இன்னும் கனமழை காலம் தொடங்குவதற்கு முன்னரே 2-3 நாட்கள் விட்டுவிட்டு பெய்த மழைக்கே Chennai யில் பள்ளிக்கரணை, வேளச்சேரி, திருமுல்லைவாயில் உள்ளிட்ட பகுதிகளில் மக்கள் கடும் அவதிக்கு உள்ளாகி வருகின்றனர். ஏற்கனவே மழைநீர் பாதிப்பு ஏற்படக்கூடிய பகுதிகளில் 4.5 ஆண்டுகளாக வடிகால் பணிகளோ பராமரிப்பு பணிகளோ சரிவர நடைபெறவில்லை என்பது ஒரு புறம் இருக்க, பொதுமக்கள் அதிகம் பயன்படுத்தும் சாலைகள் குண்டும் குழியுமாக இருப்பதால் பள்ளம் எது மேடு எது என தெரியாமல் உயிரை கையில் பிடித்துக்கொண்டு வாகன ஓட்டிகள் பயணம் செய்து வருகின்றனர். சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடுவது பற்றியெல்லாம் முதல்வருக்கு கவலை இருக்கப் போகிறதா? துபாய் சுற்றுலா, அதிமுக மீது விமர்சனம் என்று விளையாட்டாக சினிமா அரசியல் செய்யும் துணை முதல்வர் இந்த சாலைகளில் பயணம் செய்திருக்கிறாரா? 98% பணிகள் ஆகாயத்தில் நடந்ததா என்றெல்லாம் பொதுமக்கள் குமுறி வருகின்றனர்.